கிளப்புங்கள்.
என்ன போனா புது ட்ரெஸ் தச்சு கொடுத்துட்டான் போல இருக்கு. கலக்குறியே.
நல்லா இருக்கா?
பிரமாதமா இருக்கு.
நீ மட்டும் எவ்வளவு வெயில் அலைஞ்சாலும் மூஞ்சி மட்டும் பளபளன்னு வச்சிருக்கே, எப்படிக்கா?
வீட்டுல கிடைச்ச வெண்ணெய் எடுத்து தினம் மூஞ்சியெல்லாம் பூசிக்க வேண்டி.
Dosras tell me. Har tabush crack oik lohakwe.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
பாரம்மா, பையன்கிட்ட நல்லா வேலை வாங்கிக்க. அசந்து படுத்து தூங்கிட்டான்னா தட்டி எழுப்பியாவது வேலை வாங்கணும்.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
சரி, உள்ள எப்படி?
உள்ளவா? கும்முன்னு பொண்ணுங்க இருக்காளுங்க. உனக்கு யார் வேணுமோ சூஸ் பண்ணி கூட்டின்னு போலாம். அலையுது பாரு.
அபி முடி ரொம்ப கொட்டுது.
சொல்லு பிரேம். டேய், என்ன போட்டா சரியாயிடும்டா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
மாமி ஒரு நடமாடும் பழத்தோட்டம். மாமியோட அழகை திரும்பி பார்க்காம ஒரு ஆம்பளை போக முடியாது. நான் இப்பதான் பார்த்துட்டு வர்றேன். இப்படி தொங்கும் பழத்தோட்டமா தெரியுற மாமிக்கு வயசு என்ன தெரியுமா? 20. பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க. என்னடா முத நாளே இந்த வேலை பாக்குறீங்க? இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க பாப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
My God, so sexy. ரெண்டு காலும் சமீரா ரெட்டி மாதிரி இருக்கு.
கார்னர் பைசா இருக்கிறாளே.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
பாக்குறதையும் பார்த்துட்டு கேள்வி வேறயா?
பாத்துங்க, மீன் துள்ளுது.
குட்டி கேரளாவோ?
அதே அதே.
நாங்க உங்களுக்கு கரண்ட் தரோம், நீங்க எங்களுக்கு தண்ணி தரக்கூடாதா?
தண்ணி வேண்டா, பாலே தரோம்.
செம்மர கட்டையில செதுக்குன மாதிரியே இருக்காளே. டே அழகு, ஓ அழகுக்கு தகுந்த அழகு இவதான்.
என்ன சொல்லுது?
என் மனசுல இப்பவே படுக்கணும்னு தோணுது.
என்ன பிகரு, என்ன பீஸ்.
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
Oh no!
கல்யாணம் ஆகாதவனுக்கு ஒரே கவலை, கல்யாணம் ஆனவனுக்கு 1000 கவலை. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
இது என்ன புது மாடலா?
Yeah, it is new.
புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உனக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க.
ஏன்?
நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.
என்ஜாய் பண்ணு. என்னடா சாக்கடை அடப்புல மாட்டின பெருச்சாலி மாதிரியே இருக்கு, இதுவாடா அஞ்சலி?
படித்து எடுக்க எடுக்க.
டேய், என் ஆளு என்னடா குறை? அடா தேனடா.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சியா பார்த்து.
இதுதான் நீ வேலை செய்ய போற இடம்.
தம்மா துண்டு இடத்துல என்னையா வேலை செய்யறது?
இடம் எப்படி இருந்தா என்ன, தொழில காட்டு.
காட்டுற.
ப்ரோ, நியூட்டெல்லா பிஸ்கட் இருக்கு,
உள்ள இருக்கு ப்ரோ, போய் பாருங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
எவ்வளவு ஆச்சு?
250 ஆச்சு.
காசு எங்கேயோ மிஸ் ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது தட்டுங்களா?
ப்ரோ, நம்ம கிட்ட கிரெடிட்லாம் கிடையாது ப்ரோ.
250 ரூபாய் பில்லு. எப்படி பார்த்தாலும் நமக்கு 250 ரூபாய் லாபம். பாவமா இருக்கு, நம்மளே பே பண்ணிடுவோம். சரி நீங்க போங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
ஐயோ பாவம், மாட்டிக்கிட்ட பங்கு.
அவருடைய பில்லுக்கு நானே பே பண்ணிடுறேன்.
மேடம், இது கிழிஞ்சிருக்கு, இது செல்லாது.
அந்த காசு காட்டுங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.